புது சீரியலால் மகாநதி சீரியலை டீலில் விட்ட இயக்குனர் பிரவீன் பென்னட் விஜய் காவிரியை வச்சு உருட்டுற டீம். ஸோ இந்த மாதிரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ மகாநதி சீரியலில் கதை பெருசாக சொல்லும்படியாக எதுவும் இல்லை. இருந்தாலும் மக்களினுடைய ஃபேவரட் அப்படின்னா அது விஜயன் காவிரியினுடைய கெமிஸ்ட்ரி தான். அதனால் இப்போதைக்கு அதை மட்டுமே வச்சு உருட்டிக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் காவேரிக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து வெண்ணிலா பசுபதி கேரக்டரை டீலில் விட்டுட்டாங்க. இதுக்கு காரணம் இந்த சீரியல் எடுத்துகிட்டு வர பிரவீன் பென்னட் அவர்கள் இப்போ புது சீரியல் எடுக்கிறதுக்கு அதிக கவனத்தை செலுத்திட்டு வராரு. அதனால் கொஞ்ச நாள் அந்த சீரியல் ஆரம்பிக்கிறது வரைக்கும் இயக்குனர் புது சீரியலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரதுனால மகாநதி சீரியலில் ஃபேவரட்டாக இருக்கிற விஜய் காவேரிக்கு தான் இனி காட்சிகள் அதிகமாக அதிகரிக்கும். ஏன்னா இவங்க காட்சிகள் இருந்தாலே போதும், மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வருவாங்க அப்படிங்கிறதுனால அதற்கான கதைகள் தான் இப்போ நகருது. இப்போது பசுபதியை தேடி அலையிற விஜய் இன்னொரு பக்கம் காவிரிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னதான் கூடவே இருந்து பார்க்கறது போல அக்கறை காட்டிட்டு வராரு. அத்தோட தன்னுடைய கடையை இப்படி இடித்து பிரச்சனை ஏற்படுத்தின பசுபதியை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி குமரனுமே பார்த்தீங்கன்னா கோபத்தில் கொந்தளிக்கிறாரு. இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிவினுமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு பசுபதி வந்தாரா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாரு. அப்போது குமரனும் கூடவே இருக்கிறதுனால விஜய் அங்கே வந்து நிவின் கிட்ட பசுபதி பற்றி கேட்குறாரு. யார் எப்படி போனாலும் காவேரி விஜய் காட்டுற அன்புக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இதுக்கெல்லாமே விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னா வெண்ணிலா கண் விழிக்கணும், மொட்டை மாடியிலிருந்து கீழே தள்ளி விட்டது பசுபதி தான் அப்படிங்கிறதையும் சொல்லணும். அப்போதான் பசுபதி ஜெயிலுக்கு போவார். வெண்ணிலாவும் விஜயை பற்றி புரிஞ்சுக்கிட்டு விஜய் காவேரியோட சேர்த்து வைப்பாங்க. அத்தோட வெண்ணிலா மாமாவோட கிராமத்துக்கே போயிடுவாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.